வருண் ரோல் போட்டாச்சு தாண்டி குதிச்செல்லாம் வரையங்க ஸ்டுடியோக்கு இல்லை அண்ணனுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கலாமேன்னு போனேன் ஸ்வீட் பாக்ஸ் வாங்குற பழக்கம் தான் இல்லையே நம்மக்கிட்ட இல்லை அந்த ஸ்வீட் பாக்ஸ் இல்லை அதில் நினைச்சாலும் உங்களுக்கு கிடைக்காதுன்னு தாங்க இதை வச்சு சாப்பிட்டுக்குவேன் இது ஸ்வீட் பாக்ஸா இது எந்த ஊரில் ஸ்வீட் பாக்ஸுன்னு சொல்லுவோன்னு எனக்கு தெரியலையே இல்லை கவரில் போட்டும் கொடுக்குறாங்களா இப்போ ஸ்வீட் எல்லாம் சரி அது இல்லாமல் அந்த ஸ்வீட் கவர்ல ஸ்வீட் கவர்னா கூட என்னால் ஏற்றுக்க முடியும் அது ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கவர்க்குள்ளே ரெண்டே ரெண்டு அல்வா கொண்டு பாத்தியா பார்த்தியா அங்கே நிற்கிறேன் அல்வா ஏதாவது குறியீடா அல்வா வந்து குறியீடு நான் கொடுத்ததில் எந்த இல்லை இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன் தேதிக்கு அப்புறம் ஜூன் நாலுக்கு அப்புறம் அவங்க கொடுப்பாங்க அது கொடுத்ததுலாம் இருக்காங்க தன்ட்டம் இறங்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்கல்ல அப்புறம் திரும்ப நிறைய கொடுப்பாங்க ஓகே நம்ம ஷோக்குள்ளே போகலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ நானுங்கள் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க நீங்களும் அதுவா ரொம்ப நல்லாச்சு ஆஃபீஸ் எந்த டிஸ்கவுண்ட் எடுத்துட்டு வந்து தெரியல இல்லை அங்கே வச்சிருந்தாங்க எடிட்டர்ஸ் டேபிளில் அதை தூக்கிட்டு வந்திருக்கேன் அதை தேடிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அல்வாவை ஓகே நேற்று வந்து அண்ணனுக்கு நான் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு தான் போவேன் சொல்லிட்டு சுதகாரங்களுக்கு போகிறப்பெல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு போவோம்ல அதே மாதிரி ராகுல் காந்தி பிரச்சாரத்தை தமிழ்நாட்டுக்கு வந்தார் நெல்லையில் பண்ணாங்க அப்புறம் வந்து கோயம்புத்தூர் வந்தாங்க கோயம்புத்தூர்ல டிவைடர்லாம் தாண்டி ஆக்சுவலி ஒரு பெரிய தேசிய தலைவர் இருங்கிறாங்க டிவைடரை தாண்டலாம் வாங்குறது ஒரு பிரச்சனையா மாதிரி இருக்கு சர்ச்சையாக அப்படியா டிவைடரை தாண்டாத தேர்தல் நடத்தை விதிகள்னு புகார் கொடுத்துட்டாங்களா பாஜக தாண்டி போய் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி அதை வந்து மேடையில் வந்து ஸ்டாலின் கொடுக்க பயங்கரமாயிருச்சு கடைசியில் பார்த்தீங்களா ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாரு பட்டி தொட்டிக்கும் பரப்பிட்டாங்க டிஎம்கே ஆட்கள் ஆமா ஆனால் அல்வா கொடுக்கல மைசூர் பாக்கு தான் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க ஆனால் வந்து அண்ணனுக்கு ஒரு ஊத்தாப்பாங்கிற மாதிரி போய் வாங்கிட்டு வந்து அண்ணன் அண்ணேன்னு வந்து பாசத்தை பொழிஞ்சாங்க நான் வந்து இந்தியாவில யாரையுமே பிரதர்னு நான் சொல்ல மாட்டேன் பட் ஸ்டாலின் மட்டும் நான் சொல்லுவேன் என்னோட பிரதர் ஸ்டாலின் எல்டர் பிரதர் அதாவது அரசியல்வாதிகள் யாரையும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்லி தான் பேச்சே ஆரம்பிச்சாரு பேச்சை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேசியிருந்தாரு நீட் வந்து ஏழை மாணவர்களுக்கு எதிரானது நீங்களே அதை வந்து தேர்வு பண்ணிக்கலாம் மாநிலங்களே அப்படிங்கிறத அங்கேயும் வந்து சொல்லியிருந்தாரு அதே மாதிரி அண்ணா பெரியார் கலைஞர் காமராஜர்லாம் குறிப்பிட்டு இந்த சமூக நீதி பாதையை இந்தியாவுக்கே காட்டினது வந்து தமிழ்நாடு தான் சொல்லி நிறைய தமிழ் ரெஃபரன்ஸ் எடுத்து பேசியிருந்தாரு தமிழ்நாடு வந்து ஒரு அரசியல் குடும்பம் கிடையாது எங்களுக்கும் பட்டு எங்களுடைய குடும்பமே தமிழ்நாடுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு அப்புறம் வந்து டிஎம்கேவை பாராட்டி பேசிட்டு பிஜேபி வருத்தெடுத்தாரு முக்கியமா அதானிக்காக ஆட்சி பண்றாரு பிரதமர் மோடி அப்புறம் வழக்கம் போல அவருடைய ஊழல்கள் எல்லாத்தையும் வந்து பட்டியலிட்டாரு தமிழர்கள் எங்க மேல வச்சிருக்க அன்பு வந்து அரசியல் அன்பு கிடையாது குடும்ப அன்பு குடும்ப உறவுன்னு வந்து சொல்லியிருந்தாரு இதேதான் அவங்களும் சொன்னாங்க குடும்ப அரசியல் நாங்க சரி அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்க தோசை பிடிக்கும் பிரதமர் மோடி ஆனா டெல்லிக்கு போனா ஒரே நாடு ஒரே மொழின்னு வந்து சொல்லுவாரு உங்களுக்கு வட கூட குடிக்கட்டுமே வடைய வேற குடிக்கிட்டு இருக்காரு அங்கெல்லாம் ஒரே ஸ்டாண்டர்டுங்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு பிஜேபி ஊழல் பட்டியல்கள் பிஜேபி வந்தா நாடு எப்படி மாறும் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு பேசியிருந்தாரு ஆமா அப்புறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சொல்லியிருந்தாரு முக்கியமாக ஏடிஎம்கே பிஜி விமர்சிக்க மாட்டேங்கிறாங்கல்ல ஏடிஎம்கே பற்றி சொல்லணுன்னா சிம்பிளி வேஸ்ட் ஸோ எல்லாம் கவுண்டமணி இல்லை செந்தில் அந்த மாதிரி காமெடி தான் மேடைகளில் சொல்லிட்டு இருக்காரு சிம்பிளி வேஸ்ட் அப்படின்ட்டுருக்காரு ஓகே அதுக்கு வந்து அதுக்கப்புறம் சரி ராகுல் வந்துட்டார் இந்த பக்கம் யார் வரப்போறா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க அமித்ஷா வந்து வந்துட்டார் என்னதான் கேன்சல் ஆகிட்டே இருந்தாலும் மதுரையில் வந்து நேற்று ரோட் ஷோ பண்ணிட்டாங்க ஒரு சின்ன ரோடு அப்படிங்கிறனாலும் ஒரு கூட்டத்தை ஒரு மோடி கூட்டத்தோட கொஞ்சம் அதிகமாகவே காமிச்சிட்டாராமா ராம சீனிவாசன் அதனால் ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் அந்த இது வந்து போயிருக்கார் இங்கேயும் வந்து பயங்கர கூட்டம் கோவையிலையும் வந்து இதுவரையும் நடந்த மாநாடுகளில் கோவையில் நடந்த மாநாடுகளில் இதுதான் மிகப்பெரிய மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராகுல் காந்தி வந்த அந்த மாநாடு இந்த பக்கம் அமித்ஷா வந்தப்போ அவர் என்ன பேசியிருந்தார் அப்படின்னா இன்றைக்கி என்னால் தமிழில் பேச முடியல மன்னிச்சுக்குங்க அடுத்த தேர்தலில் அடுத்த தேர்தலுக்கு நான் ஓட்டு கேட்டு வரும்போது தமிழ்ல தான் பேசுவேன் அப்படின்ட்டு இருக்காரு அதுக்கு நீங்க அதுக்கு நீங்க ஜெயிக்க வைங்க தாமரை அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜெயிக்க வச்சா தமிழ் கத்துக்கு வரான் மதுரையில மட்டும் ஜெயிக்க வைக்கணுமா இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் ஜெயிக்க வைக்கணுமா இல்ல இந்தியாவில ஜெயிக்க நான் ஒரு தொகுதி ஜெயிக்க வச்சிக்கிங்கன்னா தமிழ் கத்துக்குவாரு இதுக்கு நீங்க தமிழ் கத்துக்கிறதுக்காக நான் தொகுதி ஜெயிக்க வைக்கணுமா ஏதாவது நலத்திட்டங்களை சொல்லி ஓட்டு கேளுங்கன்னு எதிர்க்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி அமித்ஷா மதுரை மாநகரில் இறங்கின உடனே இந்த ஷோ போறப்ப ஆவிகம் ஆதியம் யார் ரோட் ஷோ பண்ணாலும் சரி மாலை எடுத்து நின்றுவாரு மோடி வந்தாலும் பண்றாரு இவர் வந்தாலும் பண்றாரு ஆமா மாலை மரியாதைலாம் செஞ்சிருந்தாங்க அமித்ஷாக்கு ஆனா பேனரை பிடிச்சிட்டு தான் நின்னாரு கட்சி தொண்டர்கள் கூட பேனர் பிடிக்கல இவர் பிடிச்சிட்டு இருந்தாரு ஆமா விசுவாசம் தான்ப்பா வரும் அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சர்வே எடுத்துட்டு இருந்தோம்ல அது எட்டு மணி நேரம் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம் அதனால இன்னும் சர்வேல கலந்துக்காதவங்க அந்த எலெக்ஷன் சர்வேல வந்து கலந்துக்குவாங்க அதே மாதிரி களத்துக்கு போய் நானும் சேத்தாலங்கனும் நம்ம நெருப்பொருட்களும் நிறைய பேர் இடத்துக்கு போய் சேகரித்து வீடநெட்டியில் வந்து இருக்கோம் ஆனால் வந்து தேனி அப்புறம் விருதுநகர் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் அப்புறம் கரூர் திருச்சி பெரம்பலூர்லாம் போயிட்டு வந்தேன் அது எல்லாமே பப்ளிஷ் சாயிடுச்சு வீடநூ டிவியில் லிங்க் வந்து பாருங்கள் இப்படியே பேசிட்டு இருந்தால் அப்படி பா அடிச்சு காட்டு வடிவேல் சொல்ற மாதிரி பிரச்சார மேடைகளில் அடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி கடும் கோவமாயிட்டாப்ல இப்ப களம் வந்து எப்படி மாறிடுச்சுன்னா உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினை திட்டத்தை விட்டுட்டு அதிக நேரம் அண்ணாமலை தான் திட்டிகிட்டு இருக்காரு எடப்பாடி அதே மாதிரி அண்ணாமலையும் டிஎம்கே உதயநிதி ஸ்டாலின் அதெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லாக எடப்பாடி திட்டிகிட்டு இருக்கார் அதிமுகவை திட்டிக்கிட்டு இருக்கார் அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கமோ எதிர்க்கட்சி தலைவர் நம்மளை தான் திட்டணும்னு தூண்டிவிட்டு ஏதாவது பேசுகிறாரான்னு தெரியல ஆனால் கடும் கோபமாக இருக்கார் எடப்பாடி அதுக்கு காரணம் என்னென்னா அதிமுகவே இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணாமலை ஷப்னு கொடுத்துருந்தார்ல அதை பிடிச்சிட்டு இது வந்து பேசியிருக்கார் பிரச்சாரத்தில் புதுசாக தலைவர் வந்திருக்காராம் அண்ணாமலை அவர் வந்து அதிமுகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி இது தெய்வத்தால் உருவான ஒரு கட்சி உங்க பாட்டன் எல்லாம் பாத்துட்டுதான் மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆனாதான் நீங்க வந்து தலைவரு இது உழைச்சு கிளே செயலாளர் இருந்து படிப்படியா வந்திருக்க முடியும் இருக்கு யார் வேணாலும் அடுத்து வந்து இந்த இடத்துக்கு வர முடியும் உங்க கட்சியில அப்படி வர முடியுமா அப்படிலாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு அவங்க கட்சியில பிரதமரே ஆயிருக்காருங்க ஒருத்தர் டி வைத்து கிளை செயலாளராக இருந்து வட்ட செயலாளராக இருந்து சிஎம் ஆயிருக்காரா அதுவும் சிஎம் தான் தமிழ்நாட்டில் ஆக முடியுமா அதான் அவரோட கேள்வி தமிழ்நாட்டுல ஆக ஓகே அப்புறம் என்ன கேர் அவரு ஒரு கவுன்சில் கூட ஆக முடியல ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல நீங்க ஏடிஎம்கே அழிச்சிருக்கீங்களா முதல்ல பதவி வர்றப்ப எம்ஜிஆர் படம் தான் ஞாபகம் வருது பதவி வர்றப்ப பணிவு வரணும் கிளாஸ் வந்து எடுத்துருக்காரு உங்களை மாதிரி பல தலகணம் முடிச்சாட்கள் நாங்கள் பார்த்ததுதான் வந்துருவோம் எல்லாத்தையும் அடிக்கிறாரு ஆமா தினகரன் சசிகலா ஓபிஎஸ் ஓபிஎஸ் அதனால வந்து எல்லாரையும் ஆனால் உரிமையில தான் பேசுறாரு முதல்வரையும் சரி அண்ணாமலையும் சரி அது நீ வா போதான் ஓ அப்படின்றாரு சரி அண்ணாமலை இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்னு சொல்லிட்டு இப்ப என்ன பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காருன்னா அதிமுகவுக்கு தலைமையே தலைமை இப்ப இருக்க தலைமை இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் வேற ஒரு தலைமை தான் இருபத்தி ஆறுல இருக்குங்கிற மாதிரி எடப்பாடியை மட்டும் டார்கெட் பண்ணி கட்சியை டார்கெட் பண்ணவரு இப்ப எடப்பாடிக்கு இறங்கி வந்திருக்காரு இந்த பெருசா போகும் போலதான் தெரியுது எல்லாத்தையும் டார்கெட் பண்ணா அப்பறம் அதிமுக யாரு போய் போறாங்க ஒருவேளை எடப்பாடி மட்டும் எடுத்துட்டு வேற ஆளை போட்டுக்கிட்டாங்கன்னா தினகரன் ஓபிஎஸ் அதான் அவர் சொல்றாரு தினகரன் தான் வனவாசம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து அரசியல் பிரவேசம் பண்றாரு தினகரன் அவர் மட்டும் ஜெயிச்சு வரட்டும் அதிமுக கண்ட்ரோல் தான் அப்படிங்கிறார் சரி சிறைவா சிறைவாசம் பண்ணிட்டு ஒருத்தங்க இருக்காங்களே அவங்க என்ன பண்ணுவாங்க சசிகலா சசிகலா தெரியல அவங்கள டச் பண்ணுறது கிடையாது சரி தினகரன் வேட்பாளர் இருந்ததுனால தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி போய் பேசுகிறாங்க சசிகலா பார்த்தியா பிரச்சாரத்துக்கு வரவே கிடையாது ஏன்னா ஜெயிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ரோட் ஷோ பண்ணாப்புல அவர் ஆமா ஜெயிலிருந்து ரோட் ஷோ பண்ண ஒரே நபர் சசிகலா மட்டும் இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ரோட் ஷோ அதுதான் அவ்வளோ இடங்கள்ல ரெண்டு மாநிலத்தில் தான் இந்த ரோட் ஷோ நடந்துச்சு பிரதமர் மோடியே ஒரு மாநிலத்தில் ஒரு ஏரியால

அண்ணாமலை யாரோட கூட்டணி இருக்காங்க பாமக கூட்டணி இருக்காங்க இப்போ அங்க பாமகவுடைய அந்த கோவை நிர்வாகிகளுக்கு மதிப்பே வந்து கொடுக்கறது இல்லையா கோவையில பாமாக்கா இருக்காங்களா அது செய்தியை பார்த்துக்கப்ப எனக்கு தெரியும் ஓகே பாமக இருக்காங்கல்ல அப்படின்னு எல்லா ஊர்லயும் இருக்காங்க அவங்களுக்கு செல்வாக்க இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறிதான் கோவை மாவட்ட பாமக செயலாளர் கோவை ராஜ் ஆனா நீங்க வந்து பாமாக்கா செல்வாக்கலைங்கிறதுக்காக கீழே இருந்து இருக்க கூடாது அவங்களுக்கு கோவையில தான் இல்லை பாமக மகளிர் அணி மாவட்ட தலைவர் சுதா இவங்கெல்லாம் வந்து அந்த தேர்தல் இருந்து விளக்கிட்டாங்க அது காரணம் என்னன்னா வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கும் பாமக சார்பாக கூப்பிடல அது இல்லாம வேட்புமனு தாக்கலுக்கும் அவங்களை வந்து கூப்பிடலை பரப்புரைக்கும் வந்து கூப்பிடலை வாக்குறுதி என்னென்னு முடிவு பண்றங்கிறதுக்கும் வந்து கூப்பிடலை தேர்தல் அலுவலகம் போறதுக்கும் எனக்கு கூப்பிடலை இவ்வளவு கூப்பிடல கூப்படாத வீட்டுக்கு நாங்க எப்படி போவோம் தேர்தல் ஆனா அண்ணாமலை சீட் கண்டுக்கவே இல்ல இவங்க இப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இப்ப இருக்காங்க போல ஆனா பாமக பிஜேபி கூட்டணி இருக்க வித்தியாசமான கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்லாம் சொல்றாங்கல்ல கொங்குல தான் பிஜேபி ஸ்ட்ராங் அங்க நிர்வாகிகள் வேலை செய்த ஆட்கள் கிடையாது பாமகவுக்கு அதே மாதிரி இங்க வட தமிழகம் வந்தோம்னா அங்கே வந்து பாஜக நிர்வாகி யாருன்னு தெரியாது பாமக வீட்டு எப்படி பத்தியா கூட்டணிதான் இதை நீங்க பார்த்துக்கீங்க அதை நாங்கள் பார்த்துக்கிறோன்னு ஒரு கூட்டணியை அமைச்சி வச்சுருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து இப்போ போஸ்டர் பிரச்சனை ஒரு பாஜக நிர்வாகி தினசரி சரி யாரையாவது அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க பாஜக நெல்லையில் வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ல போஸ்டர் அடிக்க போயிருக்காரு பாஜக நிர்வாகி மருது பாண்டி அந்த ஓட்டுநர் வந்து இதெல்லாம் இங்கே பஸ்லாம் ஒட்டக்கூடாதுப்பா அப்படின்ட்டு இருக்காரு சுப்பிரமணியன் என்னையும் ஒட்டக்கூடாது நீ சொல்லு சொல்லிட்டு ஆடிட்டியும் அடிச்சிருக்காப்புல அந்த பாஜக நிர்வாகி ஓட்டுன்ற இல்லை அரசு பேருந்தில் ஒரு கண்ணாடியில் கொண்டே போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் வந்து அவர் எப்படி டிரைவர் எப்படி ஓட்டுவாப்ல போஸ்டர் பார்த்துட்டேவா ஓட்டுவாப்ல இல்லை இவங்க அமித்ஷாவை அடிக்கிறாங்களா சந்தான பாரதி அடிக்கிறாங்களா யார் அடிக்கிறாங்கிறதே தெரியாது வேற இதில் வந்து இவங்க போஸ்டரை பஸ்ஸில் ஓட்டினாங்கன்னா எப்படி இருக்கும் அதுவும் கரெக்டாக அந்த வந்து பிங்க் பஸ் அந்த பெண்களுக்கு கட்டணம் இல்லா பேருந்தில் ஒட்டலாம் ட்ரை பண்ணி போயிருக்காரு அவர் வந்து இங்கே ஒட்டாத மாதிரி இங்கே ஒட்டுப்பான்னு இருக்காப்ல நான் இங்கே தான் ஒட்டுவேன்னு சொல்லி பிரச்சனை ஆகி கடைசியில் அடி அடி அடிச்சிருக்காப்ல ஓட்டுநர் இப்போ ஓட்டுநர் ஹாஸ்பிட்டல் இருக்காப்புல அந்த மருதுபாண்டி பாண்டி ஜெயிலில் இருக்காப்புல ஓகே இது தேவையா மருது ஏற்கனவே நிறைய பேர் ஜெயிலில் இருந்தவங்க தான் கட்சியில் இருக்காங்க இன்னொரு பக்கம் வந்து இன்னொருத்தர் வினோத் வினோஜ் பி செல்வம் அதுதான் ஒரு வேலிட் பாயிண்ட் என்னது

அதிமுக அலுவலகம் போட்டிருக்கான் அந்த அலுவலகத்துக்குள்ள இவர் தன்னோட நிர்வாகிகளை கூப்பிட்டு போய் அங்க ஒரு மீட்டிங்க போட்டிருக்காரு கூட்டணியில இருந்தப்ப போட்டிருந்தா கூட பரவாயில்ல இப்ப நம்ம கூட்டணியில வேற இல்லை இவர் எப்படி போடுவாரு ஆனா அதை திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள் யாருமே கிடையாது நிர்வாகிகள் வந்து அங்க வேலை பாக்கல ஏன்னா வந்து அங்க பார்த்த சாரதி தேமுதிகால இருந்து போட்டிட்டு இருக்காரு சரி இவருக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு ஏன்னா பார்த்த சாரதியே வேலை பார்க்கல அதனால வந்து அவங்க வந்து அது சாரதி என்னன்னா இதுதான் கெத்து காட்டுறதுதான் வேட்பாளர் ஆமா அதனால வந்து அதிமுகவோட கேரளா மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காரு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் கட்சி எங்கள் கட்சியே ஒரு காலத்தில் ஆட்டே போட பார்த்தாங்க இப்போ கட்சி அலுவலகத்தை ஆட்டே போடுறாங்கன்னு அவர் வந்து போய் போஸ்ட் இது கொடுத்துருக்காரு அது ஒரு தேர்தல் அலுவலகமாக தான் முதல்ல ஆட்டே கொடுக்குறாங்க எப்போ ராயப்பட அளவு போகிறாங்கன்னு தெரியல தெரியல ஜெயக்குமார் வந்து கொந்தளிச்சிருவாரு வந்தாங்கன்னா அந்த பக்கம் இந்த பாஜக வேட்பாளர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூட்டணி இருக்க ராதிகா சின்ராஸ் இருக்காங்கல்ல அவங்களும் பாஜக தானே ஐயோ அதான் மறந்துட்டு இருக்கேன் இந்த அகில இந்தியங்கிறத மட்டும் மறக்க கியூவினால அது மறக்க கட்சி அது இந்தியேன செத்தாங்க போறாங்க சரி ஓகே அவங்க என்ன பண்றாங்க தேர்தல் பரம்பொருயாக சிந்திராஸ் சிந்திராஸ் என்ன பண்ணுவாப்புல அந்த புல்லட்ல போவாரு அதே மாதிரி புல்லட்ல லா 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 புல்லட்டா அது லா புல்லட்டா பைக்கில பைக்கர்ல انا பைكல நம்பர் பிளட்டேngடையாது ரெண்டு பேரும் ஹெல்மெட்டும் போடல ஆனா மனசுல பிஜேபி ஓட விட்டுட்டு பின்னாடி ராதிகா முன்னாடி வந்து சின்ராஜ் சரத்குமார் ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க அப்படியே போறாங்க அப்படியே இல்லாம டாடா கட்டிடுவாங்க ராதிகா சரத்குமார் இது வந்து பைக் ரேலி பைக் ரேலி பைக் ஷோ ரோட் ஷோ மாதிரி பைக் ரோட் ஷோ காரு கொஞ்சம் அங்கெல்லாம் போக முடியாதுங்கிறதுனால பைக்ல போயிருக்கு பெட்ரோல் விலை அதிகமா இருப்பா அதுவும் பிரச்சனை நீங்களே வண்டியில வரீங்க பாருங்க பெட்ரோல் விலை எப்படி ஏறி இருக்குன்னு கேட்பாங்க ஆனா மூணாவது இடத்துக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க ஆனா வந்து ஒரு சமூகத்துல நடிகராக இருக்காங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்பு எல்லாம் இருக்கு ஒரு வேட்பாளராக இருக்காங்க இருக்கா இருக்காது வேட்பாளரா வேற இருக்காங்க பாஜக தேசிய கட்சி ஆளுங்கட்சியில இருக்காங்க ஹெல்மெட் போடல நம்பர் பிளேட்டு இல்ல ஒருவேளை அது நம்பர் பிளேட் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை வச்சு அந்த நம்பர் யாரோடதுன்னு கண்டுபிடிச்சா அவங்க மேல எவ்வளோ கேஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சா பிஜேபியில் இன்னொரு கெட்ட பேர் வந்திருப்பேங்கறதுக்காக நம்பர் பிளேட் எடுத்துக்காங்க சரத்துக்குமார் கனவுல ரெண்டு மூணு ஏதாவது சொன்னாங்கன்னா ஹெல்மெட் போடுவாங்க அவருக்கு அந்த முடிவு ரெண்டு மணி தான் எடுப்பாரு தூக்கத்துல சரி ஓகே இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி பத்தி பேசுறப்ப மோடி மோடி சந்திச்சு பேச வர்றாரு எலான் மஸ்க் மேபி தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடியுதுல பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த நாட்கள்ல எலான் மஸ்க் வந்து மோடி சந்திக்கிறாராம் ஏன்னா எலான் மஸ்கோடைய கம்பெனி அந்த டெஸ்ட்லா ஸ்டார்லிங் சர்வீஸ் எல்லாமே இந்தியால வந்து நீங்க முதலீடு பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாரு மோடி அவர் அப்பவே வந்து என்னை மூடி ப்ரெஷரைஸ் பண்றாரு இந்த கூட நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டுருந்தாரு ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு அது அமெரிக்கா போனப்போ அவர்லாம் போட்டுருந்தாரு இப்போ தேர்தல் சமயத்துல வர வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க எதிர்கட்சியினர் ஏன்னா குஜராத்ல மே ஏழாம் தேதி இருபத்தாறு தொகுதிக்கு ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது இப்போ டெஸ்ட்லாங்கிறது மிகப்பெரிய நிறுவனம் உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரன்னா இப்போ வந்து ஏழாம் தான் வந்து இருக்காரு ரெண்டு மணிக்கிறாங்க ரெண்டு வந்துட்டாங்க ரெண்டு இருக்காரு அவரு இப்போ ஒரு கம்பெனி வந்து ரெண்டு பில்லியன் டாலர் மூணு பில்லியன் டாலர் இந்தியாவில பண்ணா இந்தியா நிச்சயம் வளரும் அதுக்கு முயற்சி எடுத்தது யாரு பிரதமர் மோடி இந்தியா மட்டும்தான் வளருமா இல்ல சரி ஓகே அதனால வளரும்னு வளரும் வந்தேன் அதான் அது என்ன இப்ப குஜராத்ல அமைக்க போறாங்களா இல்ல தெலுங்கானா அமைக்க போறாங்களா இல்ல தமிழ்நாட்டில் அமைக்க போறாங்களாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு ஏன்னா தமிழ்நாட்டுலதான் இந்த எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்புலனா தமிழ்நாடு தான் முன்னிலையாக விளங்கிக்கிட்டு இருக்குது ஆமாம் ஒரு சாதகமான ஒரு சூழலும் இங்கே தான் இருக்கும் எல்லா வெளிநாட்டு கம்பெனியுமே தமிழ்நாட்டில் இங்கே பிளான்ட் பண்ணுறதுக்கு தான் வந்து முயற்சிகள்லாம் எடுப்பாங்க பட்டு தமிழ்நாட்டுக்கு போக விடாமல் குஜராத் கொண்டு போகலாமாங்கிற ஒரு டாக்கு இருக்கு போல் இருக்குது அதான் எதிர்கட்சிகள் இருக்காங்க குஜராத்தையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு ஆனால் கேட்டால் இந்தியான்னு வந்து பேசுவார்ன்ட்டு பட் இளன் மசிங்க வந்து எங்கிறது முடிவு பண்ணாலும் தெரியும் ஆனால் கையெழுத்து போட போகிறது உறுதியாக ஓ அப்போ வந்து வராரு அதனால தான் ஃபேன்லாம் போட்டிருக்காரு நீங்கள் இடம் கொடுங்க நான் அவங்கள ஃபேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலன் மஸ்க் வந்து மோடியோட ஃபேன்லாம் போட்டுட்டு இருந்தார் ஒரு க முன்னாடி நேற்று கோவை கூட்டத்தில் கூட முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா அந்த மாதிரி பிரதமர் வந்து இங்கே வர வேண்டிய திட்டத்தை அங்கே குஜராத்தை கொண்டு போயிட்டுருக்காருன்னு பேசியிருக்காரு பட் அங்கே இருக்க டிஆர்பி ராஜா வந்து அதுக்கான வேலைகளில் இருக்காரா அப்படிங்கிறது தெரியல ஒரு ஆடதெல்லாம் தூக்கிட்டு இருக்கிற கோவை முழுக்க ஆட தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறாரே தவிர நிறுவனம் டெஸ்ட்லாம் அங்கே போயிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் வந்து மோடி பிரச்சாரத்துல தீவிர பரப்புரையில இருக்கும்போது என்ன பேசியிருக்காருன்னா எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க இந்த மாதிரி நாங்க வந்துட்டா அமைப்பே இருக்காது என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது ஏன்னா அம்பேத்கரே திரும்ப வந்தா கூட இந்த அரசியல் அமைப்பை யாராலையும் அழிக்க முடியாது இந்தியாவோட குரான் பைபிள் கீதை எல்லாமே வந்து நம்மளோட அரசியல் அமைப்புதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க விட்டுட்டீங்க என்ன ராமாயணம் மகாபாரதம் அதுக்கு கீதைக்குள்ளே எல்லாம் அடக்கிடுவோம் ஒவ்வொரு இதுக்கு ஒன்று தான் சொல்ல முடியும் அதனால வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ராமாயணத்தை தான் முதல்ல தூக்கி பிடிக்கிறார் ஆமா ராமர் கோவில் இல்லை ராமாயணம் இல்லை மறந்துட்டாரு போல இன்னைக்கு அவர் அதான் சொல்லிருக்கார் சொல்லியிருக்காரு ராமாயணத்தை ராம்தான் சொல்லியிருக்கீங்க பார்க்கும்போது ராமாயணம் மகாபாரதம் தான் கீதை ஓ அப்புறம் தான் பைபிள் புராணம் வருது அவங்களுக்கு மட்டும் எப்படி மூணு இது ஒரு பிரச்சனையா பண்ணுவாங்களா எதிர்கட்சிகள் அவர் என்னென்னமோ நாட்டுல பிரச்சனை இருந்தாலும் எதிர்கட்சிகள் வந்து நவராத்திரி அப்ப இறைச்சி சாப்பிடுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு கும்பிடவருல பாருங்க பாருங்க அப்படின்றாரு இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா உத்தவ் தாக்கரே வந்து வம்புத்திருக்காரு நீங்க வந்து மகாராஷ்டிரால பேசும்போது உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா ஒரு டூப்ளிகேட் சிவசேனா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அதுக்கு வந்து உத்தவ் தாக்கரே என்ன சொல்லியிருக்காருன்னா நாங்க டூப்ளிகேட் சிவசேனாவா உங்களை மாதிரி அது வந்து உங்கள் கல்வி சான்றிதழ் மாதிரி அது ஒன்றும் டூப்ளிகேட் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு இவருக்கு ஒரு ரூபா ஃபைனை போட்டாலும் சரி வரும் ஏன்னா ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் டூப்ளிகேட்னு சொல்லி அவருக்கு கோர்ட்டு வந்து ரூபா ஃபைன் போட்டாங்க அவங்க இப்போ ஜெயிலையும் முடிச்சு போட்டாங்க அம்மா போட்டாங்க இவரு உத்தவ் தாக்கரே வந்து எப்போ போ ஆல்ரெடி கட்சி போயிடுச்சு ஆனால் என்னென்னா டூப்ளிகேட் உத்தவ் தாக்கரே டூப்ளிகேட் கட்சி அப்படின்னா அதுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே அணியில் கூட்டணி வச்சாங்கல்ல அப்போ தெரியல அவர் தான் மோடிக்கு அப்போ ஒரிஜினலாக இருந்தாங்கல்ல இப்போ ஒரிஜினல் வந்து இவர் ஷிண்டே அவரே அங்கே டூப்ளிகேட் சிஎம் மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு இன்னொரு பக்கம் வந்து இந்த ரோட் ஷோ அவருக்கு ரொம்ப பிடிச்சது சரி எல்லா மத்திய அமைச்சர்களும் ரோட் ஷோ பண்ணலான்னு கிளம்பிகிட்டு இருக்காங்க கேரளாவில் மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் போட்டிடுறாரு அவர் ரோட் ஷோவுக்கு கூட்டம் பயங்கரமாக வரும்னு எதிர்பார்த்துருப்பாங்க போல அவர் அந்த வண்டியிலே மேல அவர் ஒருத்தர் நிக்கிறாரு கூட ஒருத்தர் நிக்கிறாரு ரெண்டு கேமராமேன் நாலு பேராச்சா டிரைவர் ஒன்னு அஞ்சு சரி பின்னாடி ஒரு மூணு வண்டி வந்துட்டு இருந்தாங்க சரி வண்டியில மூணு பேர் வராங்களே யாருன்னு பார்த்தா இவங்க கொஞ்சம் வழி விட்டோன்னு அவங்க ஓவர் டேக் பண்ணி போயிட்டாங்க கூட முன்னாடி ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருந்தாங்க அவங்க இவங்க கூட வந்தவங்க தான் பார்த்தா அவங்க ஏதோ கடைக்கு சாமான் வாங்க போயிட்டு இருந்திருப்பாங்க போல இப்படி போயிட்டு இருக்க அவரோட ரோட் ஷோ அதுக்காக வீடியோ பார்த்தா சிரிப்பாரு அவங்களும் வந்து விடாம நாங்க ரெண்டு பேரையாவது பிடிச்சது ரோட் ஷோ தான் காட்டிடுவோம் நடத்தியே காட்டுவோம்னு ரொம்ப கஷ்டப்பட்டா அண்ணா உங்கள்ட்ட ஐடியா கேக்கணும் இப்ப பாத யாத்திரை வந்தாரு அவரு என் மண் என் மக்கள் எப்படி மார்க்கெட் பக்கமா போனாப்ல அது பாத்தீங்கன்னா மக்கள் அமோக வரவேற்பு இருக்கு எப்போதான் கற்றுக்க போகிறாங்கன்னு தெரியல தெரியல அடுத்து இன்றைக்கி கற்றுக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் நேற்று அந்த வீடியோ வைரல் வைரலான தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர் குமார் அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு என்னன்னா தமிழ்நாட்டில் தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாள் தான் இருக்குங்கிறதுனால சத்யபிரதா சாகு உட்பட எல்லா த தேர்தல் அதிகாரிகளுக்கும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஆறு நாள் இருக்குது நல்லா கண்பொத்தி பாம்பா இருங்க பணம் வந்து இறக்க போகிறாங்க எல்லாத்தையும் கரெக்டா புடிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு பணப்பட்டுப்பாடா சத்யபிரா சாகு கிட்ட சாகு சொல்லியிருக்காரு இந்த நீலகிரியில் நடந்தது இல்ல க தேர்தல் அதிகாரி கலெக்டருக்கும் அந்த உதவி செலவினை கணக்கீட்டாளருக்கும் இருக்கும் பிரச்சனை போச்சு அது விட்டு வந்திருக்குல்ல சத்யபிரசாதா உத்தரவு பேசிருந்த அவருமா பேசியிருக்காரு நானே பேப்பர் பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன் அந்த செய்தியாங்கிறாரு அப்ப அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு தேர்தல் அதிகாரிகள் அவங்க பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு நான் பேப்பர்ல படிச்சோன்னு ஆக்சன் எடுத்துட்டேன் தடவை போட்டு நினைக்கிறாரு பேப்பர்ல படிச்சே போடுறாரு சில இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படியே ஏன்னா திமுக இருந்து உயர் நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் வேற போட்டுருக்காங்க எவ்வளவு இடங்களை பணப்பட்டோட பண்ண போறாங்க எப்ப பேப்பர்ல படிச்சு ஆக்சன் எடுக்க தெரியல போறாங்க வீக்கெண்ட் அப்படிங்கறதுனால இந்த வாரத்துல வந்து பல கட்சிகளும் தமிழ்நாட்டுல பணத்தை இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஆனா இதுல வந்து எந்த கட்சியும் சலச்சது கிடையாது திமுக அதிமுக பாஜக பாமக தேமுதிக தேமுதிக ஒண்ணு ஒன்று கழிச்சி விட்டுருலாம் தமிழ்மொழியில் காங்கிரஸ் அவர் சைக்கிள் கொடுப்பாரா

கிஃப்ட்ஸ் வாங்கினாங்க எவ்வளோ கிஃப்ட் வாங்கினாங்க அதே மாதிரி வந்து இந்த தபால் வாக்குகள்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க சென்னையில் காவல்துறையெல்லாம் வந்து தபால் வாக்கு போட ஆரம்பிச்சு அதில் குளறுபடியும் நடக்குதுதான் தபால் வாக்குகளில் இப்போ அந்த இணை ஆணையர் அலுவலகத்தில் தபால் வாக்குகளுக்காக வர சொல்லியிருக்காங்க ஓகே நேற்று போனப்போ தொகுதி வரையாக கூப்பிட்டுருக்காங்க வருண் வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டுருவாங்க தொகுதி தொகுதியாக தான் கூப்பிடுவாங்க சரி அதனால் இப்போ நான் கடைசி நாற்பதாவது தொகுதின்னு வச்சுக்கோ அதுவரையும் வெயிட் பண்ணணும் நான் சில பேர் ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் பர்மிஷன் போட்டு வந்துருப்பாங்க காவலர்கள் ரெண்டு மணி நேரத்தில் ஓட்டு போட்டு வந்துடு அதனால் நேற்று வரைக்கும் ஆயிரம் பேர் தான் போட்டிருக்காங்களா நேற்று இன்னைக்கு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்குலாம் முடிக்க போகிறாங்களா அதை பல பேர்னால் ஓட்டு போட முடியாதுங்கிற சூழல் ஏற்பட்டு கொஞ்சம் வேகப்படுத்த உத்தரவுலாம் போட்டிருக்காங்க அது ஒரு சின்ன குடற்படி நடக்குது அந்த தபால் வாக்குகளில் ஓகே தபால் வாக்குகள்லாம் திருச்சியில் ஒரு மையமாக வச்சு அங்கேருந்து பிரித்து அந்த அந்த தொகுதிகளுக்கு அனுப்புறதுக்கான வேலை நடக்க போகுதுன்னும் சத்யபிரதா சாகு சொல்லியிருக்காரு ஈரானும் இஸ்ரேலும் ஒரு மோதலுக்கு வந்து தயாராகிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது ஏன்னா வந்து சிரியாவில் உள்ள ஈரானோட அந்த மிலிட்ரி பேஸில் ஒரு தாக்குதல் நடத்துனாங்க இஸ்ரேல் அதுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் வந்து தயாராகிட்டு இருக்காங்க இங்கே அமெரிக்காவிலேருந்தும் சொல்லிகிட்டு இருக்காங்க ஒரு பதிலடி வந்து நடக்க போகுது அப்படின்னு இப்போ இந்தியாவிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா யாரும் வந்து ஈரானுக்கோ இஸ்ரேலுக்கோ போவேன்னா ஒரு பதற்றமான சூழல் இருக்குது அங்கே இருக்கிறவங்க நம்ம எம்பஸியை கான்டாக்ட் பண்ணுங்க சேஃபா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க நம்ம எதனால இந்த பதட்டங்கிறது நாளைக்கு நம்ம கமெண்ட்ஸ் டீட்டெயிலாக பேசலாம் நிறைய நேரில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க ஆமா ஓகே நாளைக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து பேசுவோம் நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் என்பது கால் மாதிரி எப்பவாச்சும் வரும் ஆனால் கஷ்டம் என்பது கம்பெனி கால் மாதிரி கருமம் எப்பவுமே வருது காலையில் எழுந்திரிச்சு வாட்ஸ்அப் போகலாமா ஃபேஸ்புக் போகலாமான்னு தோணுதே தவிர வேலைக்கு போகணும்னு தோண மாட்டேங்குது குக்கர் மாதிரி தானே அவருடைய முகமும் குண்டா இருக்கு அனுராதா டிவி விதநகரன் இதை பார்த்தா தேர்தல் பிரச்சாரம் மாதிரியே தெரியலையே வழக்கமா கௌசிக் தான் குறுக்க வருவாப்பில் ஆனால் கௌசிக்கே குறுக்க ஒருத்தன் வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஏன்னா அந்த தொகுதியில் வந்து விருதுநகரில் கரும்பு விவசாயிய இவங்களுக்கு மேலே போட்டிருக்காங்க மைக்குக்கு மேலே மைக்கு மேல கரும்பு விவசாயி ஈவிஎம்ல அவங்க வளர்ந்துருவாங்க நிறைய பேர் நம்ம அந்த போய் எடுத்தோம்ல இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே நம்ம பப்ளிஷ் பண்ணிகிட்டே இருக்கோம் வந்து பாருங்க லிங்க வந்து முதல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பேர் பலருக்குமே தெரியல ஆனா சீமான் தெரியுது பல பேர் மைக்கு மைக்குங்கிறது தெரியுது பல பேர் கரும்பு விவசாயம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஓ ஜூன் தான் தெரியும் கரும்பு விவசாயம் எவ்வளவு பேர் எடுத்துட்டு போனாங்க எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்ட்டு அது போய் சரியாக சேர்த்துலையோங்கிற ஒரு ஃபீல் இருக்கு நான் அது போனப்போ அதான் உணர்ந்தேன் நான் சரி ஓகே இன்னைக்கு யார் விருது கொடுக்கலாம் அப்படின்னா அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாக எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் கொடுத்துறலாம் சில மாதங்களுக்கு முன்னாடி அடிச்சுக்கிட்டாங்க அப்போ பிஜே ஓட்டில இருந்து அதிமுக விலகுறப்ப டஃப்பாக வந்து போயிட்டு இருந்தது இப்போ அதே மாதிரி ஒரு வாரம் தான் ஆரம்பிச்சிடுவாங்க ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது ஓகே அதனால் பண்றாங்களா அதே விருதா கொடுத்துட்டு விடை பெறலாம் நன்றி வணக்கம்